Hi friends, வணக்கம். Welcome back to our channel R2 Tech Tamil. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு Havel's பிராண்டு வாட்டர் ஹீட்டர் வந்து Installation பண்ணுறதா வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து 3 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி உள்ள ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்ரு. ஸோ இது உள்ள பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். இது வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. ஸோ இதில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா போஸ் கிட்டத்தட்ட 6000 கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோஸ் கொடுத்துருக்காங்க, inlet and outlet hose, metal hose மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷனுக்கு தேவையான ஸ்க்ரூஸு, அது இல்லாமல் மார்க் பண்ணுறதுக்கு பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து ஹீட்டர் இருக்குது. ரொம்ப சின்ன டைப் வாட்டர் ஹீட்டர் தாங்க. இது வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டரோட சேர்ந்தது தான். ஸோ இது வந்து 3 கிலோவாட் ஹீட்ரு, ரெனாட்டோங்கிற மாடலு. அண்ட் இன்ஸ்டாலேஷனுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ இன்ஸ்டாலேஷனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ ஹோஸ் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஹோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டாலேஷனுக்கு தேவையான ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ, ஃபிஷர் ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்ஸ்டாலேஷனுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஸ்டிக்கரை வந்து நான் போடல, டேரெக்டாக டேப் வச்சு மெஷர் பண்ணி தான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து 8 mm ஃபிஷர் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அதனால் 8 mm பிட்டு போட்டுட்ருக்கேன். பட் இதில் என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா இந்த வால் வந்து பிளாஸ்டிக் வந்து ஒழுங்காக பண்ணலை. அதனால் ட்ரில்லிங் மிஷின் விட்ட உடனே சரன்னு உள்ளே போயிடுச்சு. ஸோ அதனால் ஹோலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் கொடுத்த ஃபிஷர் ஸ்க்ரூ வந்து கரெக்டாக அந்த இடத்துல இறங்கலைங்க. அதனால் பாட்டமில் திரும்ப ஹோல் போட்டேன். அந்த பாட்டம் சைடும் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ஃபிஷர் ஸ்க்ரூ இறங்கலை. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து செவரு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா வந்து உட்டன் ப்ளக் அடித்து ஆணி அடிக்கிறதாங்க வழக்கம். அதனால் வந்து உட்டன் ப்ளக் அடிச்சு விட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆணியை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அவங்க கொடுத்த ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வளையிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து ஸ்டீல் ஆணியே அடிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீட்டரை வந்து மாட்டியாச்சு. ஸோ நம்ம மார்க்கிங்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். பட் ஹோல் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஹோல் செட் ஆகலை. இப்போ 8 mm தான் கொடுத்துருந்தாங்க ஃபிஷர் ஸ்க்ரூ. பட் 8 mm போட்டால் வந்து பிளாஸ்டிக் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சீட்டிங் ஆகலை. ப்ளக்கை வந்து பிடுங்கிட்டு வந்துருச்சு. அதனால தான் இப்போ உட்டன் ப்ளக் போட்டிருக்கோம். இப்போ ஹீட்டரை மாட்டியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீட்டரில் வந்து 3 பின் டாப்பு கொடுக்கல. அண்ட் ஹோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பின் டாப்பும் அந்த இடத்துல வந்து பாத்ரூமில் டேப்பு எதுவுமே வைக்கலைங்க. ஸோ அதனால் கஸ்டமர்கிட்ட மெட்டீரியல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். அவங்க வாங்கிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் செஞ்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இன்லெட் அண்ட் அவுட்லெட் ஹோஸை வந்து மாட்டியாச்சு. இதில் வந்து இன்லெட் அவுட்லெட் கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கலர் வந்து ப்ளூ ரெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளூ கலர் வந்து இன்லெட்டு, ரெட்டு வந்து அவுட்லெட்டு, ஹாட் வாட்ரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஒரு வால்வு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் return valve cum pressure release வால்வுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து என்னென்னா நான் தண்ணி வந்து ரிட்டன் போகாது. ஸோ அப்படி இருந்தால் தான் ஹாட் வாட்டர் வந்து அந்த ரெட் கலர் பைப்பில் வரும். ஸோ இந்த இடத்துல நான் ரிட்டன் வால்வு இல்லை அப்படின்னா பேக் அடித்து ரிட்டனில் வந்து இன்லெட்லேயும் வந்து சுடுதண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால தான் இன்லெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வால்வு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ஆர்வின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இன்லெட் ஹோஸை கனெக்ட் பண்ணியாச்சு. அண்ட் அவுட்லெட்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த செட்டப்பும் கொடுக்காதனால இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெச் நிப்பிள் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸோ அதையும் கஸ்டமர்கிட்ட வாங்கிட்டு சொல்லிட்டேன். இதுதான் ஹெச் நிப்பிள். ஸோ இதை வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து வந்து அந்த அவுட்லெட் ஹோஸ், ஹாட் வாட்டர் ஹோஸை வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இன்லெட்டில் கனெக்ட் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆங்கிள் வால்வுன்னு சொல்லுவாங்க டேப்பு. அண்ட் அவுட்லெட்டில் இப்போ கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹெச் நிப்பிள்மாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் வால்வு கனெக்ட் பண்ணலாம். ஸோ அது வேஸ்ட்டு, நமக்கு இன்லெட்டில் மட்டும் கொடுத்தாவே போதும் அப்படிங்கிறனால ஹெச் நிப்பிள் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக டைட் பண்ண போகிறோம். அண்ட் அடுத்து அந்த ஹெச் நிப்பிளோட இன்னொரு எண்டில் வந்து ரெண்டு பக்கம் த்ரெட்டோட வருங்க. நடுவில் வந்து ஸ்பேனர் போடுற மாதிரி இருக்கும். இதை டைட் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஆஃப் இன்ச்சு. ஸோ யூனிவர்சல் இது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வாட்டர் டேப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு சைஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஹீட்டர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 பின் டாப் எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டேன். ஹீட்டர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து வாட்டர் ஃபில்லாக இருக்கணுங்க. ஹீட்டர் ஃபுல்லாக வாட்டர் ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் அடுத்து வந்து ஏர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு டேப்பில் தண்ணி வருதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடுத்து வந்து ஹீட்டர் ஆன் பண்ணவே போகணும். ஸோ அதனால் வந்து டேப் கனெக்ஷன் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விட்டேன். டைட்னஸ் எல்லாம் செக் பண்ணிட்டேன். வாட்டர் லீக் இருக்கான்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து கீழே பாட்டமில் தண்ணி வந்துடுதா அப்படிங்கிறதுக்கு டேப்பை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஏர் வந்துட்டுருக்கு. ஸோ ஏர் கேப் எல்லாம் ஃபில் பண்ணி தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் ஹீட்டர் ஆன் பண்ணோம். பார்த்திங்கன்னா தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா வந்து ஹீட்டர் உள்ளே வந்து ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீட்டர் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த இன்புட் ப்ளக் பார்த்திங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. 16 ஆம்ஸில் 3 பின் டாப் கொடுத்துருப்பாங்க, அதிலே கனெக்ட் பண்ணி. பட் இதில் வந்து கொடுக்கல. நம்ம செப்பரேட்டாக வந்து 3 பின் டாப் வாங்கியிருக்கோம் 20 ஆம்ஸில். ஸோ 3 பின் டாப்பை கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹீட்டரை ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்க வேண்டியதான். ஸோ பவர் ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே வந்து சின்னதாக இண்டிகேட்டர் எரியும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லைட் எரியது, ஆரஞ்சு கலர் வந்து பவர் ஆனு. அண்ட் ரைட் சைடில் ஒரு இண்டிகேட்டர் இருக்குது, அது வந்து ஹீட்டிங் ஆனு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு உள்ள இண்டிகேட்டர் வந்து எரியலைங்க. ஹீட்டிங்கிற இடத்துல இருக்க இண்டிகேட்டர் எரியலை. ஆக்சுவலாக இது வந்து க்ரீன் கலர் இண்டிகேட்டர் எரியணும், பட் எரியலை. ஆனால் ஹீட்டர் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. கீழே வந்து ஹாட் வாட்டர் வருது, ஆல்ரெடி நான் செக் பண்ணிட்டேன். ஸோ இண்டிகேட்டரில் ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு. ஸோ இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இண்டிகேட்டர் மாற்றுறதுனா மாற்றலாம். பட் இது வந்து வாரண்டி கவர் ஆகாதுங்கிறதுனால நான் இதை ஓப்பன் பண்ணல. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் வந்து ரீசெட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் வார்னிங் ஸ்டிக்கரோட போட்டு கொடுத்துருக்காங்க. சின்ன பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரீசெட்டிங் சுவிட்சு. ஸோ இதில் வார்னிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள், do not use metallic tools for resetting cut out knob. இதில் இந்த வாட்டர் ஹீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமான தெர்மல் கட் ஆஃப் இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம செட் பண்ண டெம்பரேச்சர் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ஆகிட்டு திரும்ப கட்டின் ஆயிரும். அனதர் ஒன்று வந்து பர்மனெண்ட்டாக வந்து கட் அவுட் ஆயிருங்க. ஸோ அந்த மாதிரி கட் ஆஃப் ஆகிறப்ப நம்ம அந்த ரீசெட் நாபை வந்து ப்ரெஸ் பண்ணி தான் ரீசெட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேங்க. ஹாட் வாட்டர் நல்லாவே வருது, ஹீட்டர் நல்லா ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.